அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பிப்ரவரி மாதத்தின் பதிமூன்றாம் தேதி மாசி மாதத்தின் முதல் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருக்கும் மங்களத்தை தருகின்ற திருமணத்தடை நீக்குகின்ற குரு பகவானுக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாள்லேயே நமக்கு மாசி மாதத்தின் முதல் தேதி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த மாசி ஒன்று அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். அதாவது வருஷத்துக்கு நான்கு முறை வந்து இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். எந்தெந்த மாதத்தின் முதல் தேதியில் இது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி முதல் தேதி, ஆவணி முதல் தேதி, கார்த்திகை முதல் தேதி, மாசி முதல் தேதி. அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த உடனேயே முதல்ல நமக்கு வந்து இப்போ இந்த மாசி ஒன்றில் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை நமக்கு கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் பொருளாதாரம் ரொம்ப பின்தங்கி இருக்கிறோமோ, அதாவது செல்வ செழிப்பு வந்து உயரவே மாட்டேங்குது, பணம் வந்து சேரவே மாட்டேங்குது, நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து அமையவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் இந்த நாளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது அற்புதமான பலன் வந்து நமக்கு கொடுக்கும். அதுவும் பாருங்க, வியாழக்கிழமை மாசி ஒன்று, அதுவும் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோட நமக்கு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இது போல் விசேஷமான நாட்கள், கிழமைகள், திதிகள் இதெல்லாம் வரும்போது நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் காலையில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு சில தாந்திரிக பொருட்களை வந்து சேர்த்து குளிக்க சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குளிக்கும்போது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அழுக்கும் வந்து நீங்கும், மனதில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கும் வந்து நீங்கும். நம்மளுடைய உடம்பு முழுவதுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிளென்சிங் ஆகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். தினந்தோறுமே குளிக்கக்கூடிய தண்ணியில் ஏதாவது ஒரு தாந்திரிக பொருளை நம்ம சேர்த்து குளித்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையே வந்து மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி தினமுமே குளிக்க முடியாதவங்க கூட இது போல் நான் சொல்லக்கூடிய இந்த விசேஷமான நாட்களில் நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன பொருட்களை சேர்த்து குளிக்கிறீங்க, அல்லது நான் சொல்கின்ற பொருட்களையே நீங்கள் சேர்த்து குளிக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்கள் வாழ்க்கை நல்ல ஒரு மேஜிக் போட்ட மாதிரி அற்புதமாக வந்து மாறும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து நடக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போ நாளைய நாளில் நீங்கள் காலையில் எழுந்ததையுமே குளிக்கக்கூடிய தண்ணீர் ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. அது வந்து பச்சை தண்ணியாகவும் இருக்கலாம், சுடு தண்ணியாகவும் இருக்கலாம். ஏதாவது ஒரு தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. இல்லை நான் சொல்கிற இந்த ரெண்டு பொருளில் ஏதாவது ஒன்று நீங்கள் அவசியம் வந்து சேர்க்கணும். ரெண்டையும் சேர்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்த ஒரு பொருள். மேலும் நல்ல ஒரு தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கொடுக்கும். நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தியை வந்து விளக்கக்கூடியது அப்படின்னு வந்து இதை சொல்லலாம். இதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இது டீஃபால்ட்டாக நம்ம போடுறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம போட வேண்டிய பொருள் துளசி இலைகள். இந்த துளசி இலை ஒன்று கிடச்சிச்சு அப்படின்னா கூட நீங்கள் வந்து இந்த குளிக்கக்கூடிய தண்ணீரில் போட்டு குளிக்கிறது அற்புதமான பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இதுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து கேட்டீங்க, அதாவது நாங்கள் இருக்கக்கூடிய ஊரில் எங்களுக்கு துளசி இலை கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக ஆப்ஷன் கேட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து பச்சை கற்பூரத்தையோ அல்லது ஏலக்காயவோ இந்த ரெண்டு பொருளை ஏதாவது ஒன்று நீங்கள் துளசி இலைக்கு பதிலாக வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இருந்தாலும் மஞ்சளோட துளசியை சேர்த்து நம்ம குளிக்கும்போது கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கும்போது அற்புதமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இதை நீங்கள் கலந்துட்டு கையெடுத்து கும்பிட்டு அதன் பிறகு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு வந்து குளிச்சுக்கோங்க. தலைக்கு குளிக்க முடியாத சூழலில் இருக்கிறவங்க உடம்புக்காவது குளிச்சுக்கோங்க. தலையில் மூணு தடவை தண்ணீரை வந்து தெளித்து விட்டுக்கோங்க. இது வந்து குழந்தைங்க குளிக்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது, ஆப்ஷன்ஸ் தான். நீங்கள் விரும்புனீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு இது போல் தண்ணீரை ரெடி பண்ணி குளிச்சு விடுங்க. ஆனால் நீங்கள் உங்கள் கணவர் ரெண்டு பேருமே தனித்தனியாக பக்கெட்டில் தண்ணீர் பிடிச்சி வச்சு நான் இப்போ சொன்ன இந்த பொருட்களை சேர்த்து குளிக்கிறது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். ஒருவேளை இந்த வீடியோ வந்து நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, குளிச்சதுக்கப்புறமா தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது இரவுக்குள்ளறையாவது இது போல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுக்கிறதோ இல்லை முகம் கை கால் கழுவிக்கிறதோ அற்புதமான பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும்.
நாளை
அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மறக்காமல் பண்ணிடுங்க. அடுத்ததாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் துளசி வந்து வாங்கிட்டு போங்க. ஒரு இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் அந்த இலைகளை தனித்தனியாக பிரிச்சுட்டு நீங்கள் கொடிமரத்தை வந்து சுற்றி வாங்க. ஒவ்வொரு முறை சுற்றி வரும்போதும் ஒவ்வொரு துளசி இலைகளாக அந்த கொடி மரத்தில் வந்துட்டு நீங்கள் சமர்ப்பணம் பண்ணுங்கள். முடிஞ்சால் கண்டிப்பாக இந்த ஒரு வழிபாட்டை பண்ணுங்கள், அற்புதமான பலன் கிடைக்கும். சரி, எங்கள் ஊரில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரியே இருபத்தி ஏழு துளசி இலைகளை நீங்கள் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுடுங்க. இப்போ ஒரு சின்னதாக ஒரு தட்டு வச்சுட்டு அந்த ஒவ்வொரு துளசி இலைகளையும் அந்த தட்டில் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி நீங்கள் வந்துட்டு அர்ச்சனையாக வந்து செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம். இதில் ஸ்ரீம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தைங்க. லம்போதரம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய பொருளாதார முன்னேற்றம் வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். அதனால் ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் இதை வந்துட்டு நீங்கள் மறக்காமல் வந்துட்டு சொல்லுங்கள். ஒவ்வொரு முறை துளசி இலையை வைக்கும் போதும் ஒவ்வொரு முறை வந்துட்டு நீங்கள் சொல்லிடுங்க. எங்களுக்கு துளசி இலை ஒன்று ரெண்டே கிடைக்காது, நாங்கள் எங்கே போய் இருபத்தி ஏழு இலை ரெடி பண்ணி இந்த மந்திரத்தை சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்துட்டு நீங்கள் குரு பகவானுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்குரிய கொண்டைக்கடலை இருக்குது இல்லையா, சுண்டல், கருப்பு சுண்டலோ வெள்ளை சுண்டலோ ஏதாவது ஒன்று, இதை வந்துட்டு நீங்கள் இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் எடுத்து வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா வெள்ளை மொச்சை பயிரை கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இது போல் ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்கள் இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு அந்த பொருட்களை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ துளசியாக இருந்துச்சு அப்படிங்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே வந்துட்டு அதை பிரசாதமாக சாப்பிட்டுக்கலாம். இது போல் பருப்பு வகைகளை வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது இதை நீங்கள் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு தானம் கொடுக்கறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நாள் மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய முன்னோர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. அதனால நம்ம இது போல் தான தர்மம் பண்ணோம்னா முன்னோர்களுடைய மனமும் வந்து குளிரும், அவங்களுடைய பரிபூர்ண ஆசி வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக நம்ம ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாவது நாளைக்கு இந்த பொருளை நம்ம வாங்கி வீட்டு பூஜை அறையில் வைக்கிறதோ இல்லை நம்ம வாங்கி சமையல் அறையில் வைக்கிறதோ நல்ல ஒரு செல்வ வளத்தை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நான் ஒரு சில பொருட்கள் வந்து சொல்கிறேன், இதில் எது முடியுமோ அதை நீங்கள் வாங்கி வைக்கிறது சிறப்பு. முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்களத்தை தருகின்ற மஞ்சள் தூள். இது குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையாக இருக்கிறதுனாலையும் மாசி மாதத்தின் முதல் தேதியும் இருக்கிறதுனாலையும் நீங்கள் இந்த மஞ்சள் தூள் வந்து வாங்கி வைக்கலாம். அடுத்தது ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நம்ம கல்லுப்பு வந்துட்டு வாங்கி வைக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது மகாவிஷ்ணுவுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்கு பிரியமான இந்த ரெண்டு பொருட்களில் ஏதாவது ஒன்று வாங்குங்க. ஒன்றா பச்சை கற்பூரம் வந்து வாங்குங்க, அல்லது ஏலக்காய் வந்து வாங்குங்க. ரெண்டுமே வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்குங்க. வீட்டில் ஆல்ரெடி இருந்தால் கூட ஒரு பத்து ரூபாய் கொடுத்தீங்கன்னா அந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா சின்ன பேக்கெட்டாக வந்து கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா கூட போதுமானது. இந்த மூணும் பார்த்திங்கன்னா கம்பல்சரி நம்ம வாங்க வேண்டிய பொருள். இதில் வந்துட்டு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பச்சரிசி வாங்குறது, வெல்லம் வாங்குறது, எப்போதுமே முதல் தேதினா நாங்கள் இதெல்லாம் வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு சில இதெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு தாராளமாக வாங்கிக்கலாம். ஆனால் அவசியமாக மஞ்சள் தூள், ஏலக்காய், பச்சை கற்பூரம் இது மட்டும் நீங்கள் அவசியம் வாங்கி வீட்டில் வைங்க. மாசி மாதம் வந்து அதிகப்படியான இறை வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த மாசி மாதத்தில் சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள் எல்லாம் நடந்ததாக வந்துட்டு சொல்லுவாங்க. மேலும் மகா சிவராத்திரியும் இந்த மாதத்தில் தான் வரும். சிவபெருமானுக்குரிய இந்த மாசி மாதத்தில் பெருமாளுக்குரிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கிறதும் இந்த நாளில் நம்ம பெருமாள் வழிபாடு செய்யறதும் அற்புதமான பணவரவை நமக்கு ஏற்படுத்தி தரும், கோடீஸ்வர யோகத்தையும் தரும். மறக்காமல் இந்த குளியல் முறையும் நான் வாங்கி வைக்க வேண்டியன்னு சில பொருட்கள் சொன்னேன் இல்லையா, அந்த பொருளையும் வாங்கி பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.